எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து பசங்களாம் வந்து ஸ்கூலில் விட்டுட்டு இப்போ வந்து இபி ஆஃபீஸ்க்கு வந்தேன். இபி ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் வீட்டில் உள்ள மீட்ரு வந்து ஓடலை. அதனால் இபி ஆஃபீஸ்க்கு வந்தேன். அவங்க வந்து நான் ஒரு வாரம் கழிச்சு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, நாங்கள் வந்து மாற்றி கொடுக்குறோம்மா, மாற்றி கொடுத்துட்டு தாம்மா பில்லு ஏற்றுவோம்னு சொல்லிட்டுருக்குறாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா தங்கச்சி அமலா வீட்டுக்கு போகலாம்ன்ட்டு தங்கச்சி வந்து ஃபோன் பண்ணாப்புல. அதான் இப்போ அமலா வீட்டுக்கு போக போகிறேன். அப்படியே போயிட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த சைடு தான் இருக்குது இபி ஆஃபீஸ். இப்போ வீட்டில் இருந்து நடந்து வந்தேன். இதோ இருக்கு பாருங்கள், அந்த சைடு தான் போகணும். போயிட்டு காலேஜ் ரோட்டு வழியாக போகணும்.
ஒரு மயக்கம் வரும்ல. அதாவது வேலையெல்லாம் பார்த்தா பாத்திரம் விளக்குறப்ப ரொம்ப வருது எனக்கு அது மயக்கம்.
அடுப்புக்கு அவசியம் இவ்வளோ தீ தேவையில்ல.
ஆ? எதுக்கு? ஆனா இப்ப மட்டும் நல்லா எரியுது பத்தியால.
எரியுது.
ஃபுல்லா கறியாகி எனக்கு உடம்புக்கு கஷ்டமாகுது. அதான்.
போதும் போதும். ஏன்?
ஆஹ் இன்னைக்கு வந்துட்டு எங்க வீட்டுக்கு மகேஷ் அக்கா வந்திருக்காங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு வந்திருக்காங்க.
ம்.
அதான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
சண்டை ரெண்டு பேரும் சண்டை. இப்போ சமாதானம் ஆகிறதுக்காக வந்திருக்காங்க.
சண்டை இப்பதான் சமாதானம் ஆயிருக்கிறோம். வந்திருக்கிறாங்க, சமாதானம் ஆயிருக்கிறோம்.
ம். சண்டை
வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
என்னம்மா என்னம்மா உங்கள் உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள். இந்த அனிதாக்கா இருக்காங்க, பஞ்சாயத்து பண்ணி விடுவாங்க.
பஞ்சாயத்து பண்ண. ஆமா, நடுவர்
ஆஹ் நடுவர் நடுவர் இருக்காங்க.
என்ன சண்டை நடந்தது பஞ்சாயத்து.
ரெண்டு பேரும் முடிய பிடிச்சிட்டுல அடிச்சிட்டு
அப்புறம் கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்காங்களே, என்ன சண்டையா சண்டை ஏன் வர மாட்டாங்கன்ட்டு.
ம்.
சொல்லு.
ம்
என்ன அப்படியே நிக்குது?
ஒண்ணுமே இல்லாததுக்கு சண்டையா என்ன சொல்லணும்னு சொன்னா என்ன சொல்றது?
ஏன் ரெண்டு மாசம் வரலையா?
சும்மா சொல்லு, நாலஞ்சு எடுத்து விட. ஆமாம், இது அமலாக்கா அப்படி போனால் வந்தால் மதிக்க மாட்டேங்குது.
ரெண்டு மாசமா வரல. ரெண்டு மாசம் ஏன் அந்த காலம் அங்க வந்ததா?
ஆஹ் அங்கேயே நான் வந்து
ஏ அப்பா தம்பி, இந்த காலம் அங்க வந்துச்சா, அந்த காலம் இங்க வந்துச்சா?
ஆ ஆ
ஏம்மா, கொடை
ஐயோ.
இந்த ம் நீங்கள் சொல்லுங்கள்.
கொடைக்கானல் போயிட்டு வந்தோம். அதுலேருந்து வந்ததுலேருந்தே நான் தான் எங்களுக்கும் பர்சனலாக கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்ததுனால நாங்கள் வீடியோவே போடலை. இதில் விருந்தாடி போகலன்னு வருத்தப்படுது பார்த்தீங்களா இல்லையா?
ம் ம்
ஆ நாங்கள் வீடியோவே போடலன்னு கவலையில் இருக்கோம்.
அது நான் அது ரெண்டு மாதம் சாப்பிடவே இல்லை தெரியுமா?
யார் மகேஷ் தானே?
மகேஷ் அக்கா தான்.
சாப்பிடாம இருந்தா எப்படின்னா இருக்க முடியும்?
ஆனா சாப்பிடாம மட்டும் இருக்காத தம்பி.
ம் ம்
ஆனா ட்ரெஸ் எல்லாம் ஐயோ அப்பா, ஜாக்கெட்லாம் வித விதமா ட்ரெஸ் எடுக்கிறது.
கொக்கு பாப்பாங்க, கொக்கு டிசைனா சுகன்யா மாடலாம்
கொக்கு கொக்கு சுகன்யா
யாரோ சொல்லிட்டாங்க.
அந்த
இல்லை இல்லை, யாரோ சைடில் சைடாக பார்க்குறப்ப ச என்ன சுகன்யா மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க இப்போ இருக்கு.
ஆ அதான் அதான்.
நீங்க என்னன்னா பேசுங்க பேசுங்க.
பேசுங்க.
ம்
சரி, என்ன அதுக்கு நீங்க அக்காவை ரொம்ப கலாய்க்காதீங்க போங்கங்க.
ம்
ம், ம்.
ம்.
இது அவங்க வீட்டுக்காரவங்க முந்தா நாள் நம்ம பழைய வீடியோ போட்டிருந்தோம்ல, அஹ் பாப்பாலாம் அந்த மாதிரி அங்க மட்டும் இருந்திருக்காங்க, நம்ம வீட்டுக்கு வரலன்னு கேட்டிருக்காரு. எல்லாரும் அவங்க மட்டும் வந்துட்டு போறாங்க, இங்க யாரும் வர்றாங்களா அப்படின்ட்டு.
ம் ம் ஓ, அதான் சண்டையா உங்களுக்குள்ள?
ம் ஆமா ஆமா, அதான் சண்டை.
சரி சரி சரி, என்ன இப்போ என்ன உங்க தெரிஞ்சு போச்சுல?
என்ன தீர்ப்பா?
பேசி என்ன தீர்ப்பு சொல்கிறீங்க?
அதான் சேர்ந்துட்டாங்க, தந்துட்டாங்களே.
ம்
அதான் இந்த கா- அந்த காலம் இங்க வந்துட்டு, இந்த காலம் அங்க போயிட்டு ஆமாம்மா.
அதெல்லாம்
ம்.
ம்.
அதான் மேடம் பூ கட்ட கற்றுக்கிட்டாங்களாமா.
ஆமா ஆமா, பூ கட்டி கொண்டாந்துட்டாங்க.
பூ வாங்கி கட்டி நானே கட்டினா வச்சுட்டு பூவெல்லாம் வாங்கி கட்டிட்டு அப்புறம் பலாப்பழம், அப்புறம் என்ன சோளம்.
ம்.
மகேஷக்கா வந்தாலே சோளம் தான்.
சோளம்.
சோளம் எப்போ வாங்கிட்டு வரும், எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு, எல்லாம் சேர்த்து சாப்பிடணும் இனிமே தான்.
ம்.
நாங்களும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்படியே மகேஷக்கா எங்களோட ஜாயின் பண்ணிடுச்சு.
லாட்ரி விழுந்திருக்குன்னாங்க அஞ்சு லட்ச ரூபாய்க்கு, உண்மையா?
அஞ்சு லட்ச ரூபா லாட்ரி.
லாட்ரி விழுந்தா நான் ஏன் இங்கே வந்து உட்காந்துக்கிறேன்?
கேரளாவில்
ஏப்பா, ஏ, நான் ஏன்
கேட்டு அப்ப இங்க வர அப்ப பார்த்து எங்களை அஞ்சு லட்ச ரூபா இருந்தா எங்க வீட்டுக்கெல்லாம் வர மாட்டாங்க மேடம்.
போன வருஷம் ஒரு லட்சம் வந்திருக்கு, அதுக்கு வரல. அதான் போல இருக்கு.
நான் அதுக்கு சொல்லலக்கா, இந்நேரம் ஒரு ஜவுளி கடை வச்சு ஓனரா உட்காந்து
ம். ஜவுளி கடையிலே தானே இருக்கிறேன்.
ஜவுளி கடை மளிகை கடையில தான் மேடத்தோட இது. அப்படின்னா பரவாயில்ல.
ஜவுளி கடை வந்து வியாபாரம் ஓடுதா இல்லையா, அது டெய்லியும் ஒரு சேரீ கட்டி காலி பண்ணிவிடும் கடையை.
ஏதோ ஓனரா உட்காரணும்
இல்ல இல்ல இல்ல, அது அதாவது சிந்தனை வந்து பெரும்போக்கா யோசிக்கிறாள்ல, அது வரை.
அங்க உட்காந்து யோசிக்கிறது. ஓனரா உட்காரணும்னு யோசிக்கிறவரை பாராட்டணும் தான்.
ஆமா, உட்காந்துருவ நீ, கவலைப்படாதக்கா.
நான் என்னைய மாதிரி உழைப்பாளியாவே இல்லாம ஓனர் ஆகுற.
கொஞ்சம் உழைப்ப போடு, சீக்கிரம் ஓனர் ஆயிடலாம் விடு.
Okay okay.
சாப்பாடு இப்போதான் உள்ள வச்சிருக்கேன், இனிமே தான் சாப்பிடணும். வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ரசகுல்லா செய்யறதுக்கு பழம் காய்ச்சிக்கிட்டு அப்படியே கதை பேசிக்கிட்டு வந்தது போனது. இந்த ரெண்டு மாதம் என்ன நடந்தது அப்படியே ஓடிட்டு இருக்கு.
எனக்கு ஏன் தூக்கம் வருதுன்னு தெரியல.
சோம்பேறியா நிக்கிறீங்களே நிக்கிறீ, வேலை உனக்கு கம்மியா இருக்கு,
வேலை வேலை பார்த்துட்டு இருக்குல்ல.
அது எப்படி
சாப்பிட இல்லை, நேரம் சாப்பிட்டு ஒரு தூக்கம் போட்டிருப்பீங்க.
வேலை ஒன்றும் செய்யல. கம்மங்கூழ் கொடுத்தாங்கல்ல மேடம், அது அந்த மயக்கம்.
வேலை பார்த்து
மயக்கம்
ஆ
ஆமா, ஒரு பத்து நாளா ஆகுது.
வேலை பார்த்துக்கிட்டே இருந்துட்டாக்கா அப்புறம் எனக்கு எதுவும் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்.
நான் ஒரே இடத்துல அந்த கேம் கடை இருந்தா தான் ஒரு ஜாலி.
அது
ம், கேம் கார்டன் ஜாலியா.
என் கூட நான் வயல்லையும் அமைதியாக தான் இருப்பேன்.
ஆ
சவுண்டெல்லாம் விடலாம் மாட்டேன், எனக்கு பிடிக்காது.
அதெல்லாம் அப்போதாக்கா ஜாலியாக இருக்கும்.
ம், நீ யாரு ரெவடியில நீ நீ கொடைக்கானல்ல ஏறி குதிச்ச, கேட்டு ஏறி குதிச்சல்ல நீ தான்.
பேச எல்லாம் மாட்டேன்.
நேத்தியும் இந்த ஒரு ச போட்ட வீடியோல அந்த வேர் மேல எப்படி ஏறுறத பத்தியா?
ம்.
நீதான் அட ஏறுறியா, என்ன பண்ண வச்சுட்டு ஏறுற?
எதுல?
அந்த வேர்ல குணா குகை அந்த வேர்ல ஏறுறியே உருட்டிக்கிட்டு
இந்த குணா குகையில் சரி, நல்லா என்ஜாய் பண்ணாமல் வந்துட்டோமோன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும்.
வருத்தம்.
இனிமேலாம் கொடைக்கானல் எதுவும் போக போகிறோமா?
என்னமோ ஆமா, வேர்லயே
ஊட்டி போவோமா?
ஆ
ஊட்டி போகிறோம் அடுத்து.
இவ இனிமே நான் வரமாட்டேப்பா. ஆறு ரூபா ஏழு ரூபா காசை வாங்கிட்டு கார்லயே அழைச்சிட்டு போய் அழைச்சி வந்துட்டீங்க.
கார்ல அழைச்சி வந்துட்டீங்க, என்ன
சரி வாங்க, இந்த வாட்டி ட்ரெயினில் போவோம்.
ஊட்டி கூட சூப்பரா இருந்துச்சு. இந்த வாட்டி என்னக்கா போயிட்டு போயிட்டு ஏன் துணி எடுக்க
இல்ல, கையை பிடிக்க
சரி, நீ ஏன் அப்படி கையை கையை நீட்டுறிய?
அவ சொல்றதுல அது
வாங்க போறாங்க போல, ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் பொங்குறத.
நான் என்ன பண்ணேன்னா இறக்க
ஆ.
அவளால கொஞ்சம் பிரைடு வர எடுத்தா
நான் இந்த இது துணி எடுக்கிறதுக்கு தான் அதை எடுக்க எடுக்காங்கிறது.
சரி விடு விடு, லெமனை புழிஞ்சு ஊற்றி விட்டுருவோம். லெமன் அதில் தான் இருக்கு, அப்படியே கட் பண்ணிக்கா.
லெமன் எடுத்தா.
சொல்லு ஆச்சிட்டு சார், நானே சொல்லிடுறேன். மகேசக்கா வந்துருந்துச்சு. இன்னைக்கு வந்து நாங்கள் கடல் நண்டு வாங்கி கிரேவி வச்சுருந்தோம். இப்போ நாங்கள் எல்லாரும் மதியம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சண்டைக்கு பிறகு சமாதானத்துக்காக ஐஸ் வைக்கிற.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ
ஆ பாருக்கா, அப்புறம் ம், அவளை சாப்பிட்றவள கம்முன்னு விடுங்க.
ம் ம்.
என்ன மகேஷாக்காக கூல் பண்ணுறதுக்காக நண்டு வாங்கி குழம்பு வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
ஆமா ஆமா.
என்ன காரத்தை வச்சுக்கிட்டு கூல் படுத்துறீங்களா? ஐஸ்கிரீம்
நீ தானே வச்ச காரமாவா இருக்கு?
குழம்பு வச்சது யாரு?
அப்படி சொல்லலைண்ணா, கூல்னா அது ஐஸ்கிரீமுக்கு தான் சொல்லணும்.
ம். ஓஹோ.
இது என்ன தம்பி ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்ங்கிறாளே.
சரி விடு, ஐஸ்கிரீம் மீட்டிங் சேலஞ்ச் வைப்போம்.
சரி, ஐஸ்கிரீம் வச்சிருவோம் விடு.
ம்.
யாரும் தப்பா நினைச்சாங்க. ஒரு சண்டை இல்லை, கொஞ்ச நாள் பிரேக் விட்டு போயிட்டு அதனால சண்டை அப்படி பண்ணு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
பிரேக் பிரேக் தாண்டி
பிரேக்.
ஸ்டைலாக தான் பேசுவோம்.
ஏமா நான் பேசவே இல்லை, அதுதான் பேசுனாலும் கதை சொல்றீங்க. நான் பேசாம இருந்தோம், நீ பேசாச்சு,
ம், ம்.
நேற்று நீ வரவே இல்லை, வீடியோவில் உன்னை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டோம்.
நீ பேச நீ பேசுடா.
ஆமா, நேத்து வீடு.
நான்
எங்க அக்காவும் உட்காந்து இருக்காங்க, அனிதாக்கா.
ம்
ஐயப்பா, அந்த அக்கா என்ன ரெண்டு ஒரு டைம் கேவலப்படுத்தினா பாரு தம்பி.
யாரு?
அரசூரில் போயிருந்தப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி மூணு நான் தெரியாமல் போட்டுட்டேன்.
ம். ம். ம்.
ஆனால் இவ அப்பயே பார்த்துட்டாளா என்னன்னு தெரியலை, அதையே ஒரு கெட்டிங்க வச்சு வீவர்ஸ் அண்ணா நல்லா போட்டுச்சு.
ம். ம். நல்லாவே இருந்துச்சு. கோலம் போட்டிருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு ரெண்டாயிரத்தி மூணுன்னு போட்டிருந்தால.
கோலம் போட்டேன். ஆ, நீ தானக்கா போட்ட கோலம்?
ம். கோலம் நான் தான் போட்டேன். ஆனால் தெரியாமல் போட்டுட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணுன்னு.
ஆமா ஆமா.
ஆமா,
ஆனால் நீ உண்மையை நீ வீடியோ எடுத்த பார்த்தியா என்னன்னு எனக்கு தெரியல.
பார்க்கல, யாருக்குமே தெரியலடி அது.
யாருமே பார்க்கல.
நான் தான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். இவ கொள்ள கொள்ள இடம் இருந்தா. நான் தான் வீடியோ எடுத்தேன், நீ கோலம் போட்ட.
ம் ம்.
தெரியல.
நான் பாத்திரம் கழுவுவேன்.
ஐயோ.
ஆச்சி தான் வீடியோ எடுத்தது.
ஆமா.
மறுபடியும் ரிவர்ஸ்ல வந்தாச்சு.
ம்.
சரி, இப்போ என்ன சமாதானம் ஆகிட்டீங்களா இல்லையா?
ஆயாச்சு ஆயாச்சு.
சண்டை இருந்தா தானே சமாதானம் ஆகிறதுக்கு.
கேட்குறாங்களே கேள்வி.
சரி சொல்லு, நாங்கெல்லாம் சமாதானம் ஆயிட்டோம்.
ஆமா
இந்த சின்ன பிள்ளை விளையாடவுனாக்கா உன்னோட டூக்கா.
ஆமா, இன்னைக்கு சேம் டச்.
அவ்வளோதான், அவ்வளோதானாச்சு.
நண்டு கிரேவிக்கு கொத்தமல்லி நீங்க போடலை, நான் தான் போட்டப்ப தெரியுமா?
ஐயோ அப்பா,
சூப்பராக இருக்கும் நண்டு கிரேவி.
இந்த சாம்பார் சாதம் சில்வர் மாதிரி
ம். செல் இப்போ நானும் இது மாதிரி தானே வச்சுருந்தேன். நான் வந்து
காஃபி கலர்
காப்பி கலரு.
காஃபி கலர்.
சரி சரி, உள்ள வாங்க உள்ள வாங்க.
உள்ள வேற.
உள்ளாங்க உள்ளாங்க உள்ளாங்க. அவ்வளோதான். இன்னைக்கு வந்துட்டு மகேஷ் அக்காவும் அனிதாக்காவும் வந்துருந்தாங்க. காலையிலேருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு ரொம்ப பிஸியாக போயிடுச்சு இன்னைக்கு பொழுது. எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு அவங்கவுங்களும் கிளம்பியாச்சு. மணி வந்துட்டு நாலரை ஆயிடுச்சு. இவங்க கொண்டு போய் இவங்க பஸ் ஸ்டாப்பில் விட்டுட்டாங்கன்னா இவங்க இவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ம் அப்புறம் என்ன?
திரும்ப என்னைக்கு ஒன்று கூடுறீங்க?
ஆ
திரும்ப என்னைக்கு ஒன்று கூட்டுறது?
இனிமே தானே சமாதானம் இருக்கணும். ஒரு சண்டை போட்டு அப்புறம் சமாதானம்
ஓ, மறுபடியும்
அப்புறம் சமாதானம் ஆகும்.
ஆகும். ஆ
ம்.
எப்பா என்னென்ன பண்ண?
மறுபடியும் சண்டை போட்டு அடுத்த வாட்டி ஒன்று சேர்றப்ப மட்டன் பிரியாணி செஞ்சுக்குவோம்.
ம்
செஞ்சிருவோம்.
பாய்
ம், பாய் பாய்
சரி பாருங்க. சரி போயிட்டு வரீங்களா? சரி பாருங்க. ஆ அப்பா எனக்கு டயர்டாக இருக்குது.
பாய் ஆச்சு.
காலையிலேருந்து புடவையிலே இருக்கிறதே டயர்டாக இருக்குது.
சாப்பிட்டு தூங்கு.
ஆமாம்
காலையிலேருந்து புடவையில இருக்கிறது.
ஆமாம். சரி போயிட்டு வரீங்களா?
ஆமா, ஒரே ஒரு வீடியோ கிளம்பு டப்புனு நைட்டே மாத்திடுவேன்.
ஆமா, மாத்திருவோன்ட்டு சரி.
சரி, ஓகே.
பப்ளு ரசகுல்லா எப்படி இருக்கு சகாசு?
செமையா இருக்கு. அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க. செமையா இருக்கு.
இது ஃபஸ்ட்டு தடவை தானே சாப்பிட்றீங்க?
எஸ்.
ஆமாம், ஏன்னா நானும் சாப்பிட்டதில்ல, பசங்களும் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இபி ஆஃபீஸுக்கு போயிருந்தேன். இபி ஆஃபீஸுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து இ சேவை மையம் இங்கே ம மன்னார்குடி ஜிஹெச் தான் இருக்குது. அங்கே போயிட்டு பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையில எடுத்த ஆதார் கார்டு இப்போ வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காண்டி போய் கேட்டுட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பபுளோட பேர், தஸ்வந்தோட பேர் வந்து இன்னும் நாங்கள் ரேஷன் கார்டில் சேர்க்கலை. இன்னைக்கு போயிட்டு அதுக்கு இணைக்க சொல்லிட்டு வந்துட்டேன். நான் மூணு நாளுக்குள்ளே வந்து வேறு கார்டு மாற்றி தரமான்னு சொல்லிட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அப்படியே நேராக அங்கே மன்னார்குடி ஜிஹெச்லேயே பஸ் ஏறி அங்கே காலேஜ் ரோட்டில் போய் தங்கச்சி அம்மா வீட்டுக்கு போயாச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அனிதாக்காவும் வந்தாங்க. அப்புறம் வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் போயிட்டு கலந்துக்கிட்டேன். அப்புறம் மத்தியானம் சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்தேன். இப்போ பசங்களாம் ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்கன்னு இப்போ கிளம்பி வந்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி வந்து புளி கொடுத்தாப்புல, புளி புளி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மாவு, சத்து மாவு கஞ்சி. பசங்களுக்கு வந்து கஞ்சி வச்சு கொடுக்கா காலை டயத்தில். ஏன்னா இவங்க வந்து டீ டீ போட்டு கொடுத்தா கூட பாலாக இருந்தால் கூட அப்படியே நனைச்சி சாப்பிட்டுட்டு பிஸ்கட்டை மட்டும் சாப்பிட்டுட்டு குடிக்க மாட்டானுங்க. இதேமாரி கஞ்சியாக வச்சு கொடுத்தா டீயை நிறுத்திட்டு இதேமாதிரி சத்து மாவு கஞ்சி வச்சு கொடுக்கான்னு சொல்லியிருக்குது. இனிமேல் டெய்லியும் அப்படி தான் ஃபாலோ பண்ணணும்.
இது என்ன?
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா
அது என்ன?
இது வந்து பால் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்லாம் நான் வாங்கிட்டு வந்தேன். இது பிஸ்கட்டு, துணி சோப்பு, கா மீராஸ், சியாக்காய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் கடையில் வந்து இங்கே.
சால்ட்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குலோப்ஜாம், சரி சாரி ரசகுல்லா, அது வந்து வீட்லேயே செஞ்சதுன்னு இன்றைக்கி தான் வந்து நேரடியாக அதை செய்கிறதே பார்த்தேன்.
ரசகுல்லா காட்டுங்க.
பாலில் சூப்பராக இருக்குதுங்க. இவர் அம்மா கொடுத்துருக்காங்க.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்காடி?
ம்.
ஏன்னா அக்கா அனிதா அக்கா வந்தாங்களா, அனிதா அக்கா பசங்களுக்கும் ஆச்சி எடுத்து கொடுத்தது. அப்புறம் ப பப்ளு சகாசுக்கும் ரசகுல்லா நாங்களும் கொஞ்சம் சாப்பிட்டோமா, மிச்சம் இருந்ததை அப்படியே வந்து ஆளுக்கு நறந்து கொடுத்தாச்சு. இன்னைக்கு வந்து இன்னைக்கு பொழுது இப்படி தான் போனது. எல்லாரும் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்களா, எங்கள் ஆச்சியோட கமெண்ட்ஸில் என் மகேஷ் அக்காவுக்கு உங்களுக்கு சண்டையா, என் வீடியோலேயே காணுமே அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஏதோ அடிக்கடி இப்போ போக முடியாத சூழ்நிலை ஆகிட்டு, மித்தபடி ஒன்றும் இல்லை. எங்களுக்குள்ள சண்டை வம்பெல்லாம் வரத்துக்கான ஒரு வாய்ப்பே கிடையாது. போய் தங்கச்சியும் பார்த்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு பொழுது இப்படி தான் போனது. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.